ஆஸ்திரேலியாவின் வெர்ஜின் விமான நிலையத்தில் இணைந்துள்ள பெண்ணொருவர் தற்போது சமூக ஊடகங்களில் அதிக பாராட்டையும் நன்மதிப்பையும் பெற்று வருகின்றார். விசேட தேவையுடைய அலே சேயர்ஸ் என்ற குறித்த பெண் தனது திறமையால் விமான நிறுவனத்தில் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இவரை வெர்ஜின் விமான நிலையம் உத்தியோகபூர்வமாக தளத்தில் புகைப்படத்துடன் வெளியிட்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளது. அவர் சீருடையுடன் உள்ள புகைப்படமானது தற்போது சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. மேலும் அநேக மாணவர்கள் அதற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருவதையும் காணக்கூடியதாக இருந்தது. அலே சேயர்ஸ் பிறப்பிலிருந்தே விசேட தேவையுடைய பெண்ணாக காணப்பட்டுள்ளார். தனது தனித்துவ திறமையாலும் அவரது செயற்பாட்டினாலும் சமூகத்திற்கு எடுத்துக்காட்டாக மாறியுள்ளார் என்றே கூற வேண்டும். அலே சேயர்ஸின் தந்தை ஒரு தொழிலதிபர் ஆவார். தனது மகளின் திறமைகளை வெளிக்கொண்டு வர சிறப்பாக பங்களித்ததாக அவர் கூறியுள்ளார். விர்ஜின் விமான நிலையத்திற்கு கடமைப்பட்டுள்ளவனாக இருப்பேன் எனவும் கூறியுள்ளார். குறித்த விர்ஜின் விமான நிலையமானது ஒவ்வொரு ஊழியர்களினதும் தனித்துவத்தை மதிப்பளிப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் தற்போது விர்ஜின் விமான நிலையத்தின் குறித்த செயற்பாட்டை அனைவரும் பாராட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.